காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பனைமரம் ஏறி கள் இறக்கியிருக்காங்க சீமான். தடையை மீறி போராட்டம் நடந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிற நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். விவசாயிகள் நலன் கருதியும் மரம் ஏறும் தொழிலாளர்கள் நலன் காக்கவும் கள் இறக்க அனுமதி அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நீண்ட நாட்களாக இருந்து வருது. எனினும் இந்த கோரிக்கைக்கு முக்கிய அரசியல் கட்சிகள் மத்தியில் ஆதரவு இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் கள் இறக்க அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரியதலை அருகே பனைமரத்தில் ஏறி கள் இறக்கும் போராட்டத்தை சீமான் அறிவித்திருந்தாங்க. அதன்படி இன்று கட்சி நிர்வாகிகளுடன் சென்ற சீமான் பனைமரம் ஏறி கள் இறக்கியிருக்காங்க. இது கட்சி நிர்வாகிகள் மட்டுமின்றி தமிழ்நாடு கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி உள்ளிட்டோரும் பங்கேற்றிருக்காங்க. பனைமரத்தில் இறங்கி வந் இறங்கி வந்த கல்லை அனைவரும் சீமான் வந்து வழங்கினாங்க. இந்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக ஏற்கனவே ப- பனைமரத்தில் ஏறி சீமான் பயிற்சி மேற்கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதும் தகவல் வெளியாக இருந்துச்சு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.
போதும். எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும். நாலு கலசம், நாலு கலசம். மொத்தமே நாலு கலசம் தான். ஏன் மீடியா போகணுமா? Right, okay.